எனக்கு ஆனதோ இந்த கதி. ஐயோ, நான் என்ன செய்வேன் ஆண்டவா? கடவுளே, ஐயோ, என்ன அடிமைத்த அபியானே, எனக்கு ஆனது இந்த கதி. ஆண்டவா, நான் என்ன செய்வேன் தெய்வமே? ஐயோ ஆண்டவா! காவலா,
ஏ சாமி?
உரலுக்கு ஒரு பக்கம் இடி, மத்தளத்திற்கு இரு பக்கம் இடி என்பார்களே, அதுபோல என் அண்ணனுடைய வார்த்தையை தட்டாமல் படிக்கு செய்வதா, இல்லை என் அன்னைக்கு சமமான என் அன்னையாரை கொண்டு போய் கானகத்தில் விடுவதா, என்ன செய்வதென்றே தெரியாமல் இருபக்கம் மாட்டிக்கொண்டு மத்தளம் போல் இடிபடுகிறேனே காவலாக, நான் என்ன செய்வேன்?
ஆமா, உண்மை. ஆ ஆ ஆஹா. சாமி, என்னதான் இருந்தாலும் அண்ணங்கிற முறையில நீங்க வேணான்னு சொன்னீங்க.
ஆமா,
அவர் ராஜ குழுவில் அமர்ந்து, ராஜ சிம்மாசனத்தில் அமர்ந்து, நான் மன்னர் உத்தரவிடுகிறேன், என் கட்டளை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி அவர்கள் கட்டளை இட்டிருக்கிறாரு. அது நிறைவேற்றிதான் சாமி ஆகணும், வேற வழி இல்லைங்களே.
உண்மைதான்.
ஆ ஆ
அரச கட்டளை, அதை தட்டவோ தவிர்க்கவோ அகிலத்தில் எவருக்கும் உரிமை இல்லை.
ஆ உரிமை இல்லை.
அதனாலே என் அன்னையாரத்தில் சென்று வனவாசம் உன்னை கொண்டு போய் விடச் சொன்னார் அண்ணன் என்று என்னால் சொல்வதற்கு எனக்கு திராணி இல்லை.
ஆ சரி.
அதனாலே பொய்யான ஒரு வார்த்தை சொல்லி எப்படியாகலும் தந்திரமாக பேசி அன்னவரை கானகத்திற்கு நான் அழைத்து செல்ல வேண்டும்.
ஆ சரி. ஆ சரிங்க.
அன்னையாரை தேடி போகிறேன்.
சரி சாமி.